நம்ம வாழ்க்கையில பல சமயங்கள்ல நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறது நிறைவேறாம போயிருக்கு. இந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும், அந்த வேண்டுதலுக்கு அந்த பரிகாரம்னு நிறைய செஞ்சு பார்த்திருப்பீங்க. எவ்வளவோ வழிபாட்டு முறைகள், எவ்வளவோ விரதங்கள், இதெல்லாம் சரியான முறையில கடைபிடிச்சும் வேண்டுதல்கள் நிறைவேறாம போயிருக்கா? அப்போ இந்த காணொளியில அதற்கான விடை இருக்கு. இந்த காணொளியில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க ஒரு ராமாயண கதை மூலமா. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல இலங்கைய சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு நம்ம ராவணன். ராவணனுடைய ஆட்சி கீழே இருந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ராவணன் பல முறை தவங்கள் செஞ்சு பிரம்மாட்ட இருந்தும் சிவன்ட்ட இருந்தும் நிறைய வரங்களை வாங்கி ஈரேழு உலகத்திலையும் தன்னை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது அப்படின்ற மமதையில இருந்தாரு. அது மட்டுமா, ராவணனுடைய இந்த பலத்தை பார்த்த முப்பத்து முக்கோடி தேவர்களும், ஏன் அந்த தேவர்களுடைய தலைவனான இந்திரன் உட்பட எல்லாரும் பயந்து நடுங்கினாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப முப்பத்து முக்கோடினா என்ன? முப்பத்தி மூன்று கோடியா? அது உண்மையிலேயே எண்ணிக்கையா அப்படின்றத இந்த காணொளியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமஸ்கிருதத்துல கோடி அப்படின்னா பிரிவு அல்லது வகை அப்படின்றதுதான் அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிராமத்துல ஒருத்தர் சொல்றார், அந்த தெரு கோடியில இருந்து நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போனா அது கோடி தெரு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த தெருவோட ஒரு பிரிவுல இருந்து வரேன் அப்படின்றதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக இந்த கோடி அப்படின்றது எண்ணிக்கை கிடையாது, பிரிவு அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களை மூன்று விதமா பிரிக்கிறாங்க. அதுல வசு, அதுதான் கீழ்நிலை, ருத்ரர் இரண்டாம் நிலை, ஆதித்யர் மூன்றாம் நிலை. இந்த மூன்று நிலையில முப்பத்தி ஓரு பிரிவுகள் இருக்கு. ஆதித்ய நிலையில பன்னெண்டு பிரிவுகள், அதுல பன்னெண்டு தெய்வங்கள் இருப்பாங்க. வசு எட்டு, அதாவது அஷ்ட வசுக்கள் எட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ருத்ர நிலையில பதினோரு பிரிவுகள், ஆக இது முப்பத்தி ஓரு பிரிவுகள். அடுத்த ரெண்டு தான் அஸ்வினி குமாரர்கள். மொத்தம் முப்பத்தி மூன்று வகையான தெய்வங்கள் இருக்கிறது தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். என்னதான் ராவணன் இப்படி இருந்தாலும் சிவபெருமான்னு வந்துட்டா பக்தி செலுத்துறதுல ராவணனை மிஞ்சிக்க ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, ராவணன் ஒரு தீவிர சிவன் பக்தன். தினமும் ராவணன் தனக்கு விருப்பமான தன் உயிரா நினைக்கிற சிவபெருமான பூஜை செய்யாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அதெல்லாம் சரி, ராவணன் இந்த அளவுக்கு சிவன் மேல பக்தி செலுத்துறதுக்கு யாரு காரணம் அப்படின்றது தெரியுமா? வாங்க, அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொளிய தொடர்ந்து பாருங்க. ராவணனுக்கு ஒரு தாய் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் தான் கைகேசி.
அவங்க ஒரு அசுர குலப்பெண். அவங்களும் ராவணன் மாதிரியே மிக சிறந்த சிவபக்தை தான். தினமும் சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சுட்டு வரத ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. ராவணனுடைய இந்த பலத்தையும் சிவன் மேல இருக்கிற இந்த பக்தியையும் பார்த்த இந்திரன், ஏற்கனவே நம்ம எல்லாரும் ராவணன் கிட்ட அடிமைகளா தான் இருக்கோம், இதுக்கு மேலேயும் ராவணனுடைய பலம் அதிகரிச்சுட்டே போனா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்திரன் தந்திரமா ஒரு நாள் கைகேசியும் ராவணனும் பூஜை செய்யற சிவலிங்கத்தை திருடி கடலுக்குள்ள போய் பல்லாயிரம் அடி தாண்டி ஒளிச்சு வச்சுட்டாரு. மறுநாள் வழக்கம் போல பூஜைக்காக வந்த கைகேசி சிவலிங்கத்தை காணோம்னு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இருந்தாலும் தான் எப்பவும் சிவனுக்கு பண்ற பூஜைய செஞ்சே ஆகணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கடற்கரை மணல்ல சிவலிங்கத்தை அமைச்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இங்கதாங்க இந்த கதையோட திருப்பு முனையே இருக்கு. ஆமாங்க, கடல் அலை படம் எடுத்து வந்து சிவலிங்கத்துல பாஞ்சு அதை அழிச்சிட்டு போயிடுது. கைகேசியும் மனம் தளராம மறுபடியும் சிவலிங்கம் அமைச்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி கடல் அலை வர்றது, சிவலிங்கத்தை அழிச்சிருது. இது தொடர்ந்து நீடிக்க கைகேசியால பூஜை செய்யவே முடியல. மனம் நொந்து கைகேசி அங்கேயே அமர்ந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நேரமாகுது, அன்ன ஆகாரம் இல்லாம கைகேசி அங்கேயே அமர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. தன்னுடைய தாயை காணோம்னு ராவணன் தேடி வராரு. தன்னுடைய தாய் கிட்ட போய் நடந்தது என்ன, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கைகேசி நடந்த எல்லாத்தையும் அழுதுகிட்டே சொல்றாங்க. ராவணனுக்கு தன்னுடைய தாய் மேல அதிகமான அன்பும் மரியாதையும் இருக்கு. தன்னுடைய தாய் கிட்ட ஒரு சபதம் எடுக்கிறாரு அந்த இடத்துலயே. அதாவது, நான் கைலாயத்துக்கு போய் சிவனை சந்திச்சு அவருடைய இதயபூர்வமான ஆத்மலிங்கத்தை கொண்டு வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன், இது என்னுடைய சபதம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து இமயமலை நோக்கி பயணம் செய்யறாரு. போன ராவணன் இமயமலை அடிவாரத்துல அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. பத்து ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் வரைக்கும் கடுமையா தவம் செய்யறாரு. ஆனா சிவபெருமான் காட்சி கொடுத்த பாடல்ல. பொறுமையை இழந்து கண்களை திறந்த ராவணன், அப்பா, இனி நான் உன்னை எப்படி அழைக்க போறேன், நீ வரமாட்டியா, காட்சி கொடுக்க மாட்டியா அப்படின்னு கண்கள்ல நீர் மல்க அழைக்கிறாரு. அங்கேயே ஒரு வேள்வி குண்டலத்தை அமைச்சு தன்னுடைய பத்து தலைகள்ல ஒவ்வொரு தலைகளா வெட்டி வேள்வி குண்டலத்துல சமர்ப்பிக்கிறாரு. சிவனை அழைக்கிறாரு. இப்படியே வெட்டி வெட்டி இறுதியா பத்தாவது தலையும் வந்தது. ராவணன் தன்னுடைய பத்தாவது தலைய வெட்ட வாள ஓங்கும் போது சிவபெருமான் அந்த வேள்வி குண்டலத்துல இருந்தே எழுந்து வராரு. நிறுத்து ராவணா, உன்னுடைய தவத்தினால நான் மகிழ்ந்துட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும் சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. சிவனை பார்த்த ராவணனுக்கு ரொம்பவே சந்தோஷம். அவரை வணங்கி நின்னு கேக்குறாரு, எனக்கு உங்களுடைய ஆத்மலிங்கம் வேணும் அப்படின்னு கேட்டார். சரி, ஆத்மலிங்கம் அப்படின்னா என்னன்னு பாக்கலாமா?
சிவனுடைய இதயமே ஒரு லிங்கமா உருவெடுக்கிறது தான் ஆத்மலிங்கம். இது யாரு கிட்ட இருக்கோ அவங்களுக்கு அழிவே கிடையாது, அவங்கள யாராலையும் வெல்லவே முடியாது. சரி, இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். ராவணன் இப்படி கேட்டதும் சிவபெருமான் தன்னுடைய இதயபூர்வமான ஆத்மலிங்கத்தை ராவணன் கிட்ட ஒப்படைக்கிறார். கூடவே ஒரு நிபந்தனை கொடுக்கிறார். அது என்னன்னா, இங்க இருந்து நீ இலங்கைக்கு போற வரைக்கும் இந்த லிங்கத்தை நீ எங்கேயுமே கீழே வைக்க கூடாது. அப்படி ஏதாவது நீ எங்கேயாவது வச்சுட்டேன்னா அங்கேயே அந்த லிங்கம் பதிஞ்சிரும், உன்னால அதை மறுபடியும் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. வந்த காரியம் நிறைவேறின சந்தோஷத்துல ராவணன் அந்த சிவலிங்கத்தை கைகள்ல ஏந்தியபடியே இலங்கையை நோக்கி பறந்து வராரு. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அவங்களுடைய தலையில இடி விழுந்த மாதிரிதான் இருந்தது. ராவணன் கிட்ட இருந்து தங்களை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு தெரியாம சிவபெருமான் கிட்ட போய் இப்படி பண்ணிட்டீங்களே, இனிமே எங்களால எப்படி வாழ முடியும் அப்படின்னு புலம்புறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, ராவணனுடைய கடுமையான தவத்தினால நான் மகிழ்ந்துட்டேன், அதனாலதான் அவன் கேட்ட வரத்தை நான் கொடுத்தேன். ஆனா இதுல இருந்து நீங்க தப்பிக்க ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா, அந்த லிங்கத்தை இலங்கைக்கு போறதுக்குள்ள எங்கேயாவது கீழே வைக்கிறபடி நீங்க பண்ணிட்டீங்கன்னா அது அங்கேயே பதிஞ்சிரும், அதுக்கப்புறம் அது அங்கிருந்து நகட்டவே முடியாது அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இத கேட்ட இந்திரன் சிவபெருமான்டே கேக்குறாரு, அதெல்லாம் சரி, ராவணன்ட்ட போய் சண்டையிட்டு அந்த சிவலிங்கத்தை யாரால பறிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ராவணன் மேல பயம். இதுக்கும் சிவபெருமானே பதில் சொல்றாரு, என்னுடைய மூத்த மகனான விநாயகர் கிட்ட போய் கேளுங்க, அவன் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்போ இந்திரனுக்கு விநாயகரை எப்படி அழைக்கிறது அப்படின்ற கேள்வி வந்தது. பொதுவாவே பிடிச்சு வச்சாலே விநாயகர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரை சாணத்தினாலையும் மஞ்சள்னாலையும் சந்தனத்தினாலையும் பிடிச்சு வைக்கலாம். அந்த யோசனை வரவும் இந்திரன் விநாயகரை சந்தனத்தால பிடிச்சு வைக்கிறாரு. விநாயகரை அழைக்கிறாரு. அதுல இருந்தே விநாயகர் காட்சி கொடுக்கிறாரு. என்ன எதுக்காக அழைச்சிங்க அப்படின்னு கேட்கவும் இந்திரன் நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. ராவணன் கையில இருக்கக்கூடிய லிங்கத்தை எப்படியாவது கீழே இறக்கி வைக்கணும், அதுக்கு உங்களுடைய உறுதுணை எங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட விநாயகர், அவ்வளவுதானா, இத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலேயே விநாயகர் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனா உருவம் எடுக்கிறாரு. அதுக்கு ஒரு மாடும் கண்ணுக்குட்டியும் வேணும் இல்லையா? அதுக்காக மகாவிஷ்ணு கண்ணுக்குட்டியாவும் மகாலட்சுமி பசுவாவும் உருவம் எடுக்கிறாங்க. அதுல இருந்துதான் பசுமாட பார்த்தா மகாலட்சுமி வாசம் செய்யற இடம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ விநாயகர் மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனா இருக்காரு. அவரு கூட பசுமாடா மகாலட்சுமியும் கன்றுக்குட்டியா மகாவிஷ்ணுவும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஆமாங்க, ராவணன் தீவிர சிவபக்தன். பூஜை புனஸ்காரங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள், சடங்குகள் இது எல்லாத்துக்குமே ராவணன் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஒவ்வொரு நாளும் மாலை வேளை வந்துருச்சு அப்படின்னா சந்தியாவதனம் செய்யறதுக்கு தவறவே மாட்டாரு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் விநாயகரே அப்படி ஒரு உருவம் எடுத்தாரு. இவங்க இருக்கக்கூடிய இடத்தை நோக்கிதான் ராவணன் வந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால சூரியனை மறைச்சிட்டார். அதனால மாலை வேலை ஆயிருச்சு அப்படின்னு ராவணன் உணர்ந்தாரு. மாலை வேலை ஆயிடுச்சுன்னா சந்தியாவதனம் செஞ்சே ஆகணும். அதுக்கு ராவணன் கீழே இறங்கியே ஆகணும். அதே மாதிரி ராவணன் கீழே இறங்கி வராரு. அந்த இடத்துல ஒரு சிறுவன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. தன் கையில சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டே அவரால சந்தியாவதனம் செய்ய முடியாது. ஆனா தரையில வச்சுட்டா அந்த இடத்துல பதிஞ்சு போயிரும். அப்போ என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்ச ராவணன் அந்த சிறுவனை பாக்குறாரு. அம்பி அம்பி, என் கையில இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கேன். நான் சந்தியாவதனம் பண்ணணும். இத கீழே என்னால வைக்க முடியாது. உன் கையில நீ வச்சுக்கோ. நான் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவேன். எக்காரணத்து கொண்டும் இந்த சிவலிங்கத்தை கீழே வச்சிராத அப்படின்னு சொன்னாரு. அந்த சிறுவன் சொல்றான், உங்களுக்கு இத்தனை கைகள் இருக்கு, அதனால இந்த சிவலிங்கத்தை தாங்கிக்கிறீங்க. நான் எப்படி இந்த லிங்கத்துடைய கனத்தை தாங்க முடியும் அப்படின்னு கேட்க ராவணன் சொல்றாரு, அம்பி, இந்த லிங்கம் காத்து மாதிரிதான் இருக்கும், கனமே இருக்காது. நான் மரியாதை நிமித்தமா என்னுடைய அத்தனை கைகளாலையும் தாங்கிட்டு வரேன். நீ வேணா கையில ஏந்தி பாரேன், கனமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை அந்த சிறுவன் கையில கொடுக்கறாரு. அந்த சிறுவன் சொல்றான், என்னால இந்த கணத்தை தாங்க முடியலன்னா நான் மூன்று முறை உங்களை கூப்பிடுவேன், அதுக்குள்ள நீங்க வந்துடணும், இல்லைன்னா நான் கீழே வச்சிருவேன் அப்படின்னு சொல்றான். ராவணனும், சரிடா அம்பி, உன்னால இந்த கணத்தை தாங்க முடியலன்னா என்ன மூன்று முறை கூப்பிடு, அதுக்குள்ள நான் இங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாவதனம் பண்றதுக்காக ராவணன் கிளம்பிட்டாரு. அந்த சிவலிங்கத்தை கீழே வைக்கிறதுக்காக தானே இவ்வளவு பெரிய திட்டமே போட்டது. அதனால சந்தியாவதனம் செஞ்சுட்டு இருக்கும் போதே அந்த சிறுவன், ராவணா என்னால இந்த கணத்தை தாங்க முடியல, ராவணா சீக்கிரமா வா, ராவணா நான் கீழே வைக்க போறேன் அப்படின்னு அடுத்தடுத்து மூன்று முறை சொன்னான். முதல் முறை ராவணன்னு கூப்பிடுறப்பவே அவருடைய காதுல விழுந்து எழுந்துட்டார். சீக்கிரமா போயிடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இரண்டாவது அடி மூன்றாவது அடி வைக்கிறப்போவே இரண்டாவது முறையும் மூன்றாவது முறையும் அடுத்தடுத்து அந்த சிறுவன் கூப்பிட்டுட்டான். நான்காவது அடி ராவணன் எடுத்து வைக்கிறதுக்குள்ள அந்த சிவலிங்கத்தை சிறுவன் தரையில வச்சுட்டான். அடுத்த நொடியே அந்த சிவலிங்கம் தரையில ஆணித்தனமா பதிஞ்சிருச்சு. ராவணன் ஓடி வராரு தன்னுடைய லிங்கத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பாக்குறதுக்கு. வந்து பார்த்த ராவணனுக்கு பேரதிர்ச்சி. லிங்கம் தரையில இருந்தது.
ஆட்டி பாக்குறாரு, அசைச்சு பாக்குறாரு. ஆனா துளி கூட அந்த லிங்கம் நகரவே இல்லை. ஆயிரம் வருடங்கள் கஷ்டப்பட்டு தவம் இருந்தேனே, ஒரு நொடியில இந்த லிங்கம் என் கைவிட்டு போயிருச்சே அப்படின்னு கதறாரு. அந்த லிங்கம் ஒரு வெள்ளை நிற துணியால மூடப்பட்டிருந்தது. ராவணன் ரொம்பவே கஷ்டப்பட்டு எப்படியாவது அந்த லிங்கத்தை இழுத்துடலாம் அப்படின்னு தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி இழுக்கிறாரு. கடைசியில சுத்தி வச்சிருந்த அந்த வெள்ளை துணி அவருடைய கைகள்ல வந்துருது. நாலா கிழிஞ்சிருது. நாளையும் நாலு பக்கம் தூக்கி போடுறாரு. அவர் தூக்கி போட்ட நாலு இடத்துலயும் ஒவ்வொரு லிங்கம் உருவாகிறது. ஆத்மலிங்கம் இருந்த இடத்தினுடைய பெயர் கோகர்ணம். அந்த லிங்கத்தை மகாபலீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ராவணன் நான்கு துணிகளை வீசிருக்காரு. அந்த இடத்துல நான்கு லிங்கங்கள் உருவாகியிருக்கு. முதல் லிங்கத்தினுடைய பெயர் முர்டீஸ்வரர், இரண்டாவது லிங்கத்தினுடைய பெயர் ஐஸ்வந்தீஸ்வரர், மூன்றாவது லிங்கத்தினுடைய பெயர் குணந்தீஸ்வர், நான்காவது லிங்கத்தினுடைய பெயர் மருந்தீஸ்வரர். இந்த ஐந்தாவது லிங்கத்தினுடைய பெயர் தான் மகாபலீஸ்வரர். ஆக இததான் பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சலிங்கமும் கர்நாடகா மாநிலத்துலதான் இருக்கு. இப்போ கதைக்கு வருவோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த லிங்கம் ஒரு சிறுவனால போயிருச்சு அப்படின்றப்போ ராவணனுக்கு அந்த சிறுவன் மேல எவ்வளவு கோபம் வரும் இல்லையா? அந்த சிறுவனை எப்படியாவது தாக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய இரு கைகளையும் ஓங்கி அவனை கொட்ட போறாரு. அந்த நேரத்துல சிறுவன் அங்க இருந்து ஓடுறான். பின்னாடியே ராவணனும் ஓடுறாரு. கொஞ்ச தூரம் இல்லைங்க, நெடுந்தூரம் ஓடுறாங்க. ஓடிட்டே இருக்காங்க, நாள் கணக்கா ஓடுறாங்க. கடைசியில அந்த சிறுவன் ஒரு மலையோட உச்சியில போய் அமர்ந்துடுறாரு. அதை பார்த்த ராவணன் அந்த மலையோட உச்சிக்கும் போய், இவ்வளவுதான் உன்னால போக முடியும்னு எனக்கு தெரியும், இப்போ நான் உன்னை கொட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இரு கைகளையும் ஓங்கி அந்த சிறுவனை குட்ட போற நேரத்துல அந்த சிறுவன் தன்னுடைய உண்மையான உருவமான விநாயகரா காட்சி கொடுக்கிறாரு. அவரை பார்க்கவும் ராவணனுக்கு பேரதிர்ச்சி. ஏற்கனவே சிவபெருமான் சொன்னதை கேட்காம தான் ஆத்மலிங்கத்தை உன்கிட்ட கொடுத்து கீழே வச்சதுனாலதான் என்னுடைய நாட்டுக்கு ஆத்மலிங்கத்தை கொண்டு போக முடியாம ஆயிடுச்சு. இப்போ சிவபெருமானுடைய மகனான இந்த விநாயகரையே கைய ஓங்கி கொட்ட போயிட்டேனே, இந்த பாவத்தை போய் நான் எங்க தொலைக்கிறது அப்படின்னு கண்ணீர் மல்கி ராவணன் கேக்குறாரு. விநாயகர் சொல்றாரு, இரு கைகளையும் உயர்த்தி என்ன குட்ட வந்த இல்லையா, இப்போ அந்த இரு கைகளாலையும் உன்னுடைய தலைய நீனே குட்டிக்கோ, அதுதான் உன்னுடைய பாவம் நீங்கிறதுக்கான வழி அப்படின்னு சொன்னாரு. ராவணனும் தன்னுடைய இரு கைகளாலையும் விநாயகர் முன்னாடி நின்னு தன்னுடைய தலையில குட்டிட்டு அங்கிருந்து மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பி போயிட்டாரு. அன்னையில இருந்துதான் விநாயகரை வழிபடுறப்போ தலையில குட்டிக்கிற வழக்கம் வந்தது. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு யோசனை வரலாம், அப்படி விநாயகர் எந்த மலையோட உச்சியில போய் உட்கார்ந்தாரு, எங்க போய் ராவணன் மன்னிப்பும் கேட்டுட்டு தலையில குட்டிக்கிட்டு போனாரு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த இடம்தான் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில்.
பாத்தீங்களா, ராவணனும் அவரோட தாயாரும் மிகச்சிறந்த சிவபக்தர்கள். அவங்க வழிபாட்டை பார்த்து பயந்து இந்திரனே அவங்க வழிபட்ட சிவலிங்கத்தை கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டாரு. ராவணன் சும்மா விட்டாரா? தன் தாயாருக்காக ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து சிவபெருமான் கிட்டயே லிங்கத்தை வாங்கிட்டு வந்தாரு. ராவணன் ஏற்கனவே மமதையில இருந்தாரு. ஆத்மலிங்கம் கையில இருந்தா அழிவே கிடையாது, அவரை யாராலையும் வெல்லவே முடியாது. சிவபெருமான் அவருடைய தவத்துக்காக கொடுத்தாலும் பின் விளைவுகளை யோசிச்சு இலங்கைக்கு கொண்டு சேர விடல. நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறாம போறதுக்கு காரணமும் இதுதான். கடவுள்கிட்ட நம்ம வேண்டது அடுத்தவங்களை பாதிக்காம நன்மைய தந்தா அது சீக்கிரமே நிறைவேறும். பிறருக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி வேண்டுதல்லாம் ராவணன் கையில கிடைச்ச ஆத்மலிங்கம் மாதிரி கைக்கு வந்தது கையோட போயிரும். இந்த காணொலியுடைய ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரியே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு பிடிச்சு வச்சாலே பிள்ளையார் அப்படின்றது இந்த நிகழ்வுல இருந்துதான் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரிதான் பிள்ளையார வழிபடும் போது தலையில குட்டிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னா முப்பத்தி மூன்று கோடி பேர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த காணொளி மூலமா அதற்கான பதிலும் உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். பசுமாட பார்த்தா மகாலட்சுமி வாசம் செய்யற இடம் அப்படின்னு சொல்றோம். அது இந்த நிகழ்வுல இருந்துதான் ஆரம்பமாச்சு. நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேறாம போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இந்த காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.